ஒரு ஆஃபீஸ்ல ஒரு போட்டி அறிவிச்சாங்களாம். அதாவது மேஜை வெயிட் பேப்பர் பறக்காம இருக்கும் இல்லைங்களா, அதை தலையில வச்சுக்கிட்டு யார் வேகமா நடந்து அந்த போட்டியில ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய பரிசு இருக்குன்னு சொன்னாங்களாம். ஆஃபீஸ்ல இருக்கிற அத்தனை பேருமே இந்த போட்டியில கலந்துக்கிட்டாங்களாம். தலையில மேஜை வெயிட்டை வச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு போனாங்களாம். ஆனா கொஞ்சம் தொலைவு போனோடனே அந்த மேஜை வெயிட்டு கீழே விழுந்துருச்சாம். அவங்களால அதை பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியலையாம். போட்டியில கலந்துக்கிட்ட அத்தனை பேருமே ஜெயிக்கலங்க. கடைசியா கலந்துகிட்டவர் அந்த ஆபீஸுடைய மேனேஜர், அவர் தான் இந்த போட்டியே அறிவிச்சாருங்களாம். அவர் தலையிலயும் அந்த மேஜை வெயிட்டை வச்சாங்களாம். அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மேஜை வெயிட்டை வச்சுக்கிட்டு அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் அசைந்து அசைந்து நெளிவா சுழிவா அப்படி நடந்து போனாருங்களாம். பாதி தொலைவு போயிட்டாருங்களாம். பாதி தொலைவு போயிட்டதுக்கு அப்புறம் அவரு அந்த ஆபீஸ்ல இருக்கிற அத்தனை பேர்கிட்டயும் என்ன சொன்னார்னா, ஐயோ இதுக்கு மேல என்னால நெளிஞ்சு வளைஞ்செல்லாம் நடக்க முடியாது, நான் இந்த போட்டியில இருந்து விலகிடுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அங்க இருந்த அத்தனை பேருமே அவரை நோக்கி சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாங்கன்னா, நீங்க எப்பவோ இந்த போட்டியில இருந்து விலகிட்டீங்கங்க, நீங்க ஒரு அடி எடுத்து வச்சோடனே உங்க மேஜை வெயிட்டு கீழே விழுந்துருச்சு, அது தெரியாம நீங்க வளைந்து நெளிந்து அவ்வளவு தொலைவு போயிட்டு இப்ப போட்டியில இருந்து விலகணும்னு சொன்னா எப்படிங்க, நாங்கெல்லாம் ரசிச்சு சிரிச்சோம், நீங்க தானே இந்த போட்டியே அறிவிச்சீங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். இந்த சிரிப்பு கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளோட வாழ்க்கையில இல்லாத பிரச்சனைகளை நம்ம எண்ணிக்கிட்டே நம்மளுடைய வெற்றி வாய்ப்புகளை இழந்துகிட்டே வந்துடுறோங்க. என்னங்க இந்த குட்டி கதையை கேட்டு நீங்களாம் சிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.